சும்மா இருந்த சங்க ஊதிக்கு எடுத்தானா ஆண்டி, அந்த கதையெல்லாம் இருக்கு. இப்ப pakistan ஓட நிலைமை வாண்டடா போய் இந்தியாவை எதிர்க்கிறேன்னு சொல்லி ஐநா சபையில அசிங்கப்பட்டு வந்திருக்காங்களேப்பா. இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் pakistan ஓட நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். பகல்கம் தாக்குதலுக்கு அப்புறம் இந்தியா அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாம pakistan பயங்கர பீதியில வந்து இருக்காங்க. இப்படி இருக்கும்போது என்னதான் நம்ம பீதியில இருந்தாலும் அந்த பீதியை நம்ம காமிச்சுக்கவே கூடாது, நம்மளும் பெரிய ஆளு அப்படின்றத வந்து காட்டணும்னு pakistan வந்து பல விதத்துல வந்து அந்த மாதிரி காட்டிட்டு இருக்காங்க. அந்த வகையில இப்ப pakistan என்ன பண்ணாங்க அப்படின்னா, யுஎன்எஸ்சி வந்து எங்களுக்காண்டி ஒரு மீட்டிங் வந்து நடத்தணும், ஏன்னா எங்களுக்கு இந்தியா மேல ரொம்ப பயமா இருக்குப்பா, அதனால வந்து நீங்க தான் எங்களுக்கு பாதுகாப்பு தரணும், இப்ப இந்த ஒரு விஷயம் சம்பந்தமா மீட்டிங் வந்து நடத்தணும், அதுவும் இந்த மீட்டிங் வந்து க்ளோஸ்டு டோர்ல தான் வந்து நடக்கணும் அப்படின்னு யுஎன்எஸ்சி கிட்ட ஒரு மீட்டிங்காண்டி வந்து கேட்டிருந்தாங்க. இதை வந்து கேட்டவுடனே யுஎன்எஸ்சியோட இந்த மாசம் மெம்பரா இருக்கிற கிரீஸும் pakistan உக்காண்டி ஒரு மீட்டிங்கை வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. இந்த ஒரு மீட்டிங்ல கலந்துக்கிட்டு பேசின pakistan பிரதிநிதி என்ன பண்ணிருக்கணும், இந்த பகல்கம் தாக்குதலை பத்தி தானே வந்து பேசியிருக்கணும். ஆனா அவர் என்னடானா, நாங்க தான் எப்ப மைக் அடிச்சாலும் காஷ்மீர் விஷயத்தை பத்தி தானே வந்து பேசுவோம், காஷ்மீர் தான் எங்களோட உயிர் மூச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு காஷ்மீர் விஷயத்தை பத்தியே பேச வந்து ஆரம்பிச்சிட்டாருங்க. இந்த பகல்கம் தாக்குதலை பத்தி அவர் ஒரு விஷயம் கூட வந்து பேசவே இல்லை. இவரோட ஸ்பீச்சை கேட்கும்போது நமக்கே இவ்வளவு காண்டாகுதே, இவரோட ஸ்பீச்சை கேட்ட மற்ற நாட்டோட பிரதிநிதிகளுக்கு எவ்வளோ காண்டா இருக்கும். அதனால இவரை பிடிச்சு மற்ற நாட்டோட பிரதிநிதிகள் எல்லாருமே லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி விட்டுட்டாங்க. இவரை பார்த்து பல கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. நீங்க என்ன பகல்கம் தாக்குதலை பத்தி பேசாம வேற ஏதோ பேசிட்டு இருக்கீங்க, ஃபர்ஸ்ட் இந்த தாக்குதலை பத்தி வந்து பேசுங்க. இது மட்டும் இல்லாம ஒரு சில பேர்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்துக்களான்னு சொல்லி பார்த்து பார்த்து தாக்குதல் நடத்திருக்காங்க, இவ்வளோ பெரிய தாக்குதல் வந்து நடந்திருக்கு, ஆனா இதை பத்தி கொஞ்சம் கூட நீங்க சீரியஸா எடுத்துக்காம நாங்க வந்து அணு ஆயுதத்தை யூஸ் பண்ணுவோம், இந்தியாவை அட்டாக் பண்ணுவோம்னு சொல்லிட்டு நீங்க இந்த மாதிரிலாம் பேசுறீங்களே, உங்களோட பேச்சுல கொஞ்சமாவது நியாயம் இருக்கா, எப்படி உங்களால இந்த மாதிரி பேச முடியுது அப்படின்னு சொல்லி பல பிரதிநிதிகள் pakistan ஓட பிரதிநிதியை பார்த்து இந்த மாதிரி எக்கச்சக்கமான கேள்வியை வந்து கேட்டிருக்காங்க. இதை வந்து கேட்டவனே pakistan பிரதிநிதினால ஒண்ணுமே சமாளிக்க முடியலங்க. அவரோட மைண்ட் வாய்ஸ் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா, அதாவது இப்ப நான் வந்து என்ன சொல்றது, நானா வந்து மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு புலம்புற நிலைமை தான் அவருக்கு வந்து இருந்திருக்கும். ஏன்னா இந்த விஷயத்த ஐநா சபை வரைக்கும் கொண்டு போக வேண்டிய அவசியம் என்ன வந்திருக்கு pakistan உக்கு? அவங்க பாட்டுக்கு வந்து இந்தியா கிட்ட நாங்க பயங்கரவாதத்தை கைவிட்டுறோம்ப்பா, இனிமேல் நீங்க சொல்றதெல்லாம் கேட்குறோம் அப்படின்னா நம்ம வந்து கரெக்டா வந்து இருக்க போறோம். அதை விட்டுட்டு இவங்க பயங்கரவாதிகளை ஏவி விடுறது, இவங்க பண்ற வேலைகள்லாம் வந்து பண்ணிக்கிட்டே இருந்தா நம்மளும் pakistan உக்கு மரண பயத்தை கட்டதானே செய்வோம். அந்த மரண பயத்துக்கு பயந்து போய் ஐநா சபையில நின்னா கதை ஆகுமா? அதனால இந்த விஷயத்துல pakistan உக்கு எவ்வளோ பெரிய பாடத்தை கற்றுக் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு மற்ற நாட்டு பிரதிநிதிகள் ஒரு கரெக்டான பாடத்தை வந்து கற்றுக் கொடுத்துருக்காங்க. இந்த விஷயத்துல pakistan சொந்த செலவுலேயே சூனியம் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா ஐநா சபையில போய் இந்தியாவுக்கு எதிராக மற்ற நாடுகளை திரட்டுற அப்படின்னு சொல்லிட்டு போய் மற்ற நாடுகள் கிட்ட ஐநா சபையிலே அசிங்கப்பட்டு வந்து நின்றுருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறமாவது pakistan திருந்துறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.